அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, GAJAKESARI ராஜயோகம் உருவாக இருக்கக்கூடிய பட்சத்தில், அதாவது அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் அதிர்ஷ்டக்கார ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாங்க இந்த மூன்று ராசிக்காரர்களை. அந்த அளவுக்கு இந்த GAJAKESARI ராஜயோகத்தால் மிகப்பெரிய அளவில் பலன் பெற போறாங்க. இந்த GAJAKESARI ராஜயோகம் பன்னிரெண்டு ராசிக்குமே வந்து மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கூட குறிப்பிட்ட இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் முக்கியமா சொல்லணும்னா இந்த மூன்று ராசிக்காரர்களினுடைய பண கஷ்டம் முடிவுக்கு வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இந்த மூன்று ராசிக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த GAJAKESARI ராஜ யோகத்தால் பலன் பெறக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கிறார்கள். தற்போது இந்த பதிவில் அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், அந்த மூன்று ராசியில் உங்களுடைய ராசியும் இருக்கிறது அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க போறோம். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் தெரிந்து பலன் பெற முடியும். சரி வியூவர்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது நவ கிரகங்கள்ல மிகவும் வேகமா நகரக்கூடியவர் அப்படின்னு சொன்னா சந்திர பகவான் அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திரன் கடகராசியின் அதிபதியாகவே இருக்காரு. கிரகங்களின் சந்திரன் மனதுல காரணியானவர். அதாவது இந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில இரண்டரை நாட்கள் வரை இருப்பார். குறுகிய நாட்கள்ல ராசியை மாற்றுவதால சந்திரன் மற்ற கிரகங்களுடன் இணைந்து அவ்வப்போது சுப அப்படி இல்லைன்னா அசுப யோகங்களை உருவாக்குவார். அந்த வகையில சந்திரன் அக்டோபர் பனிரெண்டாம் தேதி மிதுன ராசிக்குள்ள நுழைய போகிறார். இந்த மிதுன ராசியில ஏற்கனவே தேவர்களின் குருவாக கருதப்படும் குரு பகவான் பயணித்து வருகிறார். இதனால மிதுன ராசியில குரு மற்றும் சந்திரனினுடைய சேர்க்கையால GAJAKESARI ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகத்தினுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையிலையுமே தெரியும். அதுல சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கும். இதன் விளைவாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். பண பிரச்சனைகள் தீர்ந்து நிதி நிலையில உயர்வு ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. தற்போது குரு சந்திர சேர்க்கையால் உருவாகக்கூடிய GAJAKESARI ராஜயோகத்தால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுல நாம முதல்ல பார்க்க போற ராசி மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய முதல் வீட்டுல குரு சந்திர சேர்க்கையால GAJAKESARI ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இதனால இந்த ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்களை காண்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நிதி நிலைமை வலுவடைய ஆரம்பிக்கும். பல புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறது. தலைமைத்துவ திறன்கள் மேம்படும். முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் அதிகரித்து காணப்படும். பணியிடத்துல மற்றவர்களை சிறப்பாக வழிநடத்துவீங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுனால தங்களின் இலக்குகளை எளிதில் அடைவீங்க.
இந்த காலத்துல புத்திசாலித்தனமாகவும் விவேகத்துடனும் நடந்து கொண்டா எதிலையுமே வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுல நற்பலன்களை கொண்டு வரப்போகிறது. அதிலும் சந்திரன் மற்றும் குருவால் இணைந்து இருக்கக்கூடிய இந்த GAJAKESARI ராஜயோகமானது தங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். இது அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு தங்களுக்கு தர்றதுனால எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கப்படுவீங்க. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய பொன்னாகக்கூடிய ஒரு நல் வாய்ப்பு கிடைக்கப்பெறுவீங்க. நாலாபுரத்திலையும் பணவரவு வந்து சேரும். நீங்க பண கஷ்டத்துல இருக்கீங்க, கடன் சுமையால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, வறுமை வாட்டுகிறது அப்படின்னா இந்த யோகத்தின் காரணமாக மிகப்பெரிய அளவுல நற்பலன்களை அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமா தங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண கஷ்டம் நீங்க பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு பண வருவாயை தரப்போகிறது. இந்த GAJAKESARI ராஜயோகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியான பண வரவுக்கு எவ்வித குறைவும் இல்லாத ஒரு காலகட்டத்தை தங்களுக்கு உருவாகி தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு சுபிக்ஷத்தையும் நல்கவிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி பல்வேறு வகையில எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாகும், வெற்றியாகும். தொட்டதெல்லாம் வெற்றியாகக்கூடிய பட்சத்துல தங்களுடைய வாழ்க்கையில இனிமையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைந்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்கு இடையில அந்யுன்யம் காணப்படுங்க. நல்ல ஒரு குடும்ப சூழ்நிலை இனிமையானதாக இருக்கும். மனைவி பிள்ளைகள் தங்கள் சொல்படி கேட்டு நடக்கிறது மனதிற்கு இனிமை அளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல இந்த காலம் மிகப்பெரிய அளவுல நன்மையை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி தனுசு. தனுசு ராசியினுடைய ஏழாவது வீட்டுல குருச்சந்திர சேர்க்கையால GAJAKESARI ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இதனால இந்த ராசிக்காரர்கள் ஒவ்வொரு துறையிலையுமே மகத்தான வெற்றியை பெறப்போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக சாதகமாகவே இருப்பீங்க. வணிகர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. கூட்டு தொழில் செய்யறவங்க நல்ல லாபத்தை பெறுவாங்க. அதே நேரம் சமூகத்துல செல்வாக்கு மிக்க நபர்களினுடைய நட்பு கிடைக்கப்பெறுவீங்க. புதிய தொழிலை தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை நீங்க காணப்போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல இந்த யோகம் செல்வம், வெற்றி போன்றவற்றை தங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கவிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம குரு மற்றும் சந்திரனால உருவாகக்கூடிய இந்த GAJAKESARI ராஜ யோகமானது தங்களுடைய வாழ்க்கையில வெற்றி நடை போடுவதற்குண்டான அனைத்து சூழ்நிலைகளையும் மாற்றியமைக்கும். தங்களுடைய வாழ்க்கையில நாலாபுரத்துல இருந்தும் பண வருவாய் வந்து குவிய போகிறது.
பண வருவாயால திக்குமுக்காட போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். கடந்த கால கசப்பான நிகழ்வுகள், பண கஷ்டம், பண திண்டாட்டம் போன்றவை முற்றிலும் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு பெற்றுவிடும் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு பிறகு வரக்கூடிய காலகட்டம் தங்களுக்கு ஆடம்பரமான மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. பண வரவிற்கு குறைவில்லாத ஒரு காலகட்டம், வங்கி சேமிப்பு கணிசமாக உயரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முடிவுகளும் தங்களுக்கு மிகப்பெரிய அளவுல நன்மையை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா பல்வேறு வகைகள்ல பார்க்கும் பொழுது அனுகூலங்களாகவே இருக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது அதிரடியான மாற்றங்கள், அதுவும் நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு காலகட்டத்தை உருவாக்கும். எல்லா துறைகள்லையுமே நீங்க வெற்றி அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகள்லையும் நீங்க வெற்றி வாகை சூட போறீங்க அப்படின்னு சொல்லலாம். செல்லக்கூடிய பயணங்கள் தங்களுக்கு அனுகூலமாக முடியும். அதே நேரம் வெளியூர் வெளிநாட்டு பயணங்களும் தங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்கிறது. மொத்தத்துல இந்த காலம் மிகப்பெரிய அளவுல நற்பலன்களை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி துலாம். துலாம் ராசியினுடைய ஒன்பதாவது வீட்டுல குரு சந்திர சேர்க்கையால GAJAKESARI ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இதனால முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. நீண்ட கால பிரச்சனைகள் தீர்க்கப்படும். தொழில நல்ல லாபமும் முன்னேற்றமும் ஏற்படலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் கனிந்து வரப்போகிறது. பல புதிய யோசனைகள் உருவாகலாம். நிதி ரீதியாக சிறப்பாகவே இருக்கப்பெறுவீங்க. குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களினுடைய முழு ஆதரவு கிடைக்கும். ஒவ்வொரு சவால்களையும் திறம்பட எதிர்கொள்வீங்க. மொத்தத்துல வெற்றியால வாழ்க்கையில புதிய உயரங்களை நீங்க அடைய போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த GAJAKESARI ராஜயோகமானது பல்வேறு வகைகள்ல தங்களுக்கு அனுகூலங்களை ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய அளவுல ஆதாயங்களையும் தங்களுக்கு உருவாக்கி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. எடுத்தது எல்லாமே தங்களுக்கு வெற்றி தான். முன்னின்று செய்யக்கூடிய காரியங்கள்லையும் தங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி தான். தொட்டதெல்லாம் வெற்றி, கிடைப்பதெல்லாம் வெற்றி அப்படின்னு வெற்றி மேல வெற்றி குவிய போகக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமே இக்காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க. இந்த நேரத்துல பார்த்தீங்க அப்படின்னா வருமானம் அதிகரித்து புதிய வேலை, அப்படி இல்லைன்னா பதவி உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. அடுக்குமாடி வீடுகள் போன்ற பெரிய சொத்துக்களை வாங்குவதற்கு இந்த GAJAKESARI ராஜயோகம் பெரிதளவுல உதவி செய்யும். குடும்பத்துல மகிழ்ச்சி மற்றும் நிதி ஸ்திரத்தன்மை உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்துல நீங்க கோடீஸ்வரர்களாக ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பினையும் இந்த யோகம் தங்களுக்கு வழங்கவிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல பல்வேறு வகைகள்ல அனுகூலங்களையும் பெறப்போகிறீங்க. பெரிய பெரிய அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சொத்து, வீடு, மனை, வாகனம், ஆபரணம், ஆடை, இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்க இந்த நேரத்தில் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புது புது நண்பர்கள் வந்து உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் வந்து அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். உழைப்புடன் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய திறமையையும் சேர்த்து கொடுக்கிறதன் மூலமாக நிரந்தர செல்வத்தை இந்த GAJAKESARI ராஜயோகம் தங்களுக்கு உருவாக்கி தரவிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணுங்க. மொத்தத்தில் இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே தங்களுக்கு இருக்க பெறும் அப்படிங்கிறதுல எவ்வித ஐயப்பாடும் கிடையாது.